புகழும் புகழ்ச்சியும் அகிலங்களை படைத்து நிர்வாகம் செய்யக்கூடிய ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய அடிச்சுவற்றை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து நல்ல முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று ஜுமாவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக இறை இல்லத்திலே குறித்த நேரத்தில் நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கிறோம். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நம்முடைய தூய்மையான எண்ணங்களை ஏற்று நம்மளுடைய அமல்களை அங்கீகரிப்பானாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த உலகத்திலே மனிதர்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதற்கான நிறைய நியாமத்துகளை வழங்கியிருக்கிறான். அல்லாஹுடைய அருட்கொடைகள் ஏராளமாக இருந்தாலும் ஒரு நியாமத் இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு வழங்கப்படாமல் இருந்தால் அந்த மனிதனுடைய நிலை என்பது மோசமானதாக, வெறுமை அடைந்ததாக மாறும் என்பதற்கு அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த உலகத்திலே அவனுடைய அருள்களை வழங்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட அருட்கொடைகளிலே மிக முக்கியமான ஒரு அருட்கொடை என்பது இந்த உலகத்திலே வழங்கப்படக்கூடிய குடும்ப வாழ்க்கை என்கிற முறை. இந்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை ஒரு மனிதனை பரிபூர்ணப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சமாக அல்லாஹ் தஆலா குடும்பங்களை ஆக்கியிருக்கிறான். நாமெல்லாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலே நமக்கான நிம்மதியை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை வழங்கக்கூடியதாக நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய குடும்பமும் இருப்பதை நாம் உணரலாம். ஒருவேளை நாம் மறுபடியும் இந்த இடத்திலிருந்து நம்முடைய வீட்டிற்கு செல்லக்கூடிய நேரத்திலே நம்முடைய குடும்பத்திலே உள்ள உறுப்பினர்கள், நம்முடைய பிள்ளைகளோ நம்முடைய மனைவியோ நம்முடைய பெற்றோர்களோ அந்த இடத்திலே இல்லாமல் இருந்தால் அது எவ்வளவு பெரிய வெறுமையை நமக்கு ஏற்படுத்தும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒரு மனிதன் இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ்வதற்கு அவனுடைய குடும்பத்தை அல்லாஹ் தஆலா கண்குளிர்ச்சியாக ஆக்கியிருக்கிறான். அப்ப இந்த குடும்ப வாழ்க்கை, குடும்ப உறவு, இந்த குடும்பத்துடைய அந்த இன்பத்தை நாம் அனுபவிக்கிறோம் என்று சொன்னால் குடும்ப வாழ்க்கையினுடைய உண்மையான தன்மையை இஸ்லாம் சொல்லக்கூடிய உணர்வுபூர்வமான அந்த கொள்கையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வெறுமன குடும்பங்கள் என்பது இந்த உலகத்திலே நம்முடைய ஆசைகளை தீர்ப்பதற்கான ஒரு வழி மட்டும் ஒரு வழி என்பதை நாம் நினைத்து விடக்கூடாது.
வெறுமன இந்த குடும்பம் என்பது இந்த உலகத்தோடு முடிந்துவிடக்கூடிய இன்பம் என்கிற நிலை நம்மிடத்திலே இருக்கக்கூடாது. இந்த குடும்பம் என்பது நாளை மறுமை வரை தொடர்ச்சியாக வரக்கூடிய ஒரு தொடராக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தின் மூலமாக நாளை மறுமையிலே ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய இன்பம் இருக்கிறது. நாளை மறுமையிலே கூட்டம் கூட்டமாக, குடும்பம் குடும்பமாக சொர்க்கத்திலே நுழையக்கூடிய நிறைய முஃமின்கள் இருப்பார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா குடும்ப வாழ்க்கையை வெறுமன இந்த உலகத்திலே குழந்தைகளை பெறுவதற்காகவோ, இந்த உலகத்திலே சமுதாயத்தை பரப்புவதற்காகவோ அல்லாஹ் தஆலா குடும்பத்தை ஆக்கவில்லை. குடும்பத்துடைய உண்மையான சரியான புரிதலோடு இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தஹ்ரீம் என்கிற அத்தியாயத்திலே சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மனிதர்களே, கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக வேதனையிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன்னாசு வல் ஹிஜாரா, அந்த நரகம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் அந்த நரகத்துடைய எரிபொருட்கள் மனிதர்களும் கற்களும் ஆகும் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா நீங்கள் மட்டும் நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடாது, உங்களுடைய கடமை என்பது உங்களுடைய பிள்ளைகளோடு உங்களுடைய குடும்பத்தாரோடு அந்த நரகத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெற வேண்டும். அன்புக்குரியவர்களே, இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த வசனத்திற்கான விளக்கத்தை சொல்லக்கூடிய நேரத்திலே, ஒரு ஆண்மகன் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு மனிதன் இந்த உலகத்திலே எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவன் தன்னுடைய குடும்பத்திலே பாவங்கள் பரவக்கூடிய நேரத்திலே அந்த பாவத்தை விட்டும் தன்னுடைய குடும்பத்தாரை தடுக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை, அல்லாஹ்வுடைய உடன்படிக்கைகளை, அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வார்த்தைகளை கட்டுப்படக்கூடியதாக தன்னுடைய குடும்பத்தை வளர்க்க வேண்டும். நன்மையான காரியங்களாக இருந்தால் அந்த நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த மனிதர் சொல்ல வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அப்ப எத்தனை நபர்கள் குடும்ப வாழ்க்கையிலே குடும்பத்திலே அப்ப எத்தனை நபர்கள் நம்முடைய குடும்பத்திலே இப்படியான நிலையோடு நடந்து கொள்கிறோம். இன்றைக்கு பாவங்கள் எல்லாம் சர்வ சாதாரணமாக நம்முடைய நம்முடைய குடும்பத்திற்குள் புகுந்து விளையாடி கொண்டிருக்கிறது. எந்த பாவங்களாக இருந்தாலும் சர்வ சாதாரணமாக அதுவெல்லாம் பாவமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பாவங்கள் நிரம்பியதாக நம்முடைய குடும்பங்கள் இருக்கிறது என்று சொன்னால், அதை களைவதற்கான முயற்சியாக நாம் என்ன விதமான முயற்சிகளை எடுத்திருக்கிறோம்? எத்தனையோ விதமான ஷைத்தானுடைய பொருள்களை இன்றைக்கு நம்முடைய வீடுகளிலே மாட்டி தொங்கவிட்டிருக்கிறோம். அந்த பொருள்களின் மூலமாக, அப்படியான வழிகேட்டின் மூலமாக நம்முடைய குடும்பங்கள் எல்லாம் வழிகெட்டு போகிறது, நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் தவறான வழிக்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள் என்கிற எந்த விதமான கவலைகளும் இல்லாமல் இன்றைக்கு வெறுமன ஜடங்களாக ஒன்றுமில்லாதவர்களாக நாம் வாழ்கிறோம் என்று சொன்னால், நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா நமக்கான கேள்வியை வைத்திருக்கிறான். நாம் நாளை மறுமையிலே நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை பற்றி விசாரிக்கப்படுவோம். அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மனிதர்களையும் விசாரிப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயதிஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள். உங்களுடைய பொறுப்பை பற்றி நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவீர்கள். ஒரு மனிதன், ஒரு அரசன் இந்த உலகத்திலே தனக்கு கீழே உள்ள மக்களுக்கு பொறுப்பாளியாவான். ஒரு தலைவன், குடும்ப தலைவன் தன்னுடைய குடும்பத்திற்குள்ள அத்தனை விதமான பொறுப்புகளுக்கும் நாளை மறுமையிலே பதில் சொல்ல வேண்டும். அதே போன்று ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய செல்வத்திற்கும் அவனுடைய பிள்ளைகளுக்கும் பொறுப்பாளியாவாள். இவர்கள் அனைவரும் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்ப இன்றைக்கு நம்முடைய குடும்பத்துடைய நிலைகள் எப்படி இருக்கின்றன? நம்முடைய குடும்பத்தை நரகத்துடைய அந்த வேதனையிலிருந்து, பாவத்திலிருந்து நாம் தடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? இன்றைக்கு என்னுடைய பிள்ளை எது கேட்டாலும் வாங்கி தருவேன், என்னுடைய மனைவிக்கு எது வேண்டுமானாலும் நான் செய்வேன் என்கிற இந்த உலகத்துடைய இன்பத்திற்காக நாளை மறுமையை பாழாக்கக்கூடிய எத்தனையோ கணவர்கள் இருக்கிறார்கள். என்னுடைய மனைவி சந்தோஷமாக வாழ வேண்டும், என்னுடைய பிள்ளை இந்த உலகத்திலே நல்ல ஒரு ரிச்சாக வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மகன் கேட்கக்கூடிய அது எவ்வளவு காஸ்ட்லியான மொபைலாக இருந்தாலும், எவ்வளவு காஸ்ட்லியான பைக்காக இருந்தாலும் அதை வாங்கி கொடுத்து அந்த மனிதனை, அந்த பிள்ளையை பாவம் செய்யக்கூடிய, தவறு செய்யக்கூடிய நிலையிலே இன்றைக்கு நாம் தள்ளுகிறோமே, நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும். அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்பான், உனக்கு நான் வழங்கிய பொறுப்பை நீ எப்படி இந்த உலகத்திலே செய்தாய்? உனக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகள் என்பது உனக்கான பிள்ளைகள் அல்ல, அவர்கள் உன்னுடைய அமானிதங்கள். நாளை மறுமையிலே நீ அதற்காக பதில் சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த நபித்துவத்தை கொடுத்த அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன்முறையாக அல்லாஹுடைய வசனம் இறங்குகிறது. வ அந்திர் அஷீரக்கல் அக்ரபீன், நீங்கள் உங்களுடைய உறவுகளுக்கு அல்லாஹுடைய மார்க்கத்தை கொண்டு எச்சரிக்கை செய்வீராக, நரகத்தை கொண்டு எச்சரிக்கை செய்வீராக என்கிற இந்த வசனம் இறங்கியவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபாவுடைய மலையிலே ஏறுகிறார்கள். ஏறி யா சஹாபா, யா சஹாபா, என்னுடைய தோழர்களே, என்னுடைய தோழர்களே, என்னுடைய குடும்பமே என்று அழைக்கிறார்கள். அப்ப இந்த குரலை கேட்டவுடன் மக்காவிலே வாழ்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவுகள் எல்லாம் அந்த சஃபாவிற்கு முன்னால் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை பார்த்து, உறவுகளை பார்த்து கேட்கிறார்கள், இந்த மலைக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய குதிரைப்படை உங்களை தாக்க வருகிறது என்று நான் சொன்னால் அதை நீங்கள் நம்புவீர்களா? உடனே அந்த மக்கள் சொல்கிறார்கள், உறவுகள் சொல்கிறார்கள், நபியே முஹம்மதே, நீங்கள் பொய் சொல்லக்கூடியவராக இதுவரை நாங்கள் உங்களை பார்த்ததில்லை. நீங்கள் இந்த மலைக்கு பின்னால் ஒரு படை இருக்கிறது என்று சொன்னால் அதை நாங்கள் நம்புவோம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அந்த உறவுகள் எல்லாம் சொல்கின்றன. இதை கேட்டவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்தாரையும் ஒவ்வொரு சமுதாயத்தையும் அழைக்கிறார்கள். பனு அப்துல் முத்தலிபுனுடைய குடும்பத்தார்களே, பனு அபூ தாலிபுடைய குடும்பத்தார்களே, என்னுடைய மகள் ஃபாத்திமாவே, நான் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை செய்கிறேன். நரகத்துடைய வேதனையிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே உங்களுக்கு எது வேண்டுமானாலும் என்னிடத்திலே கேளுங்கள், என்னிடத்திலே இருந்தால் அதை நான் உங்களுக்கு வழங்குவேன். ஆனால் மறுமையினுடைய நாளில் உங்களை அந்த நரகத்துடைய வேதனையிலிருந்து தப்பிப்பதற்கான வழியை என்னால் நிச்சயமாக காட்ட முடியாது. இந்த உலகத்திலே என்னால் எது முடியுமோ அதை நான் உங்களுக்கு வழங்கி விடுகிறேன். மறுமையிலே ஒரு மனிதன் அல்லாஹ்விற்கு முன்னால் தனியாக கொண்டு வரப்பட்டு விசாரிக்கப்படுவான். அந்த நேரத்திலே யாரும் யாருக்கும் எந்த விதமான உதவியும் செய்ய முடியாது என்பதாக தன்னுடைய அத்தனை உறவினர்களுக்கு மத்தியிலும் தன்னுடைய மகள், அருமை மகள் ஃபாத்திமாவை அழைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அப்ப குடும்பங்களை நரகத்துடைய வேதனையை கொண்டு நாம் ஒவ்வொருவரும் எச்சரிக்கை செய்ய வேண்டும். பாவங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த பாவங்கள் நம்முடைய குடும்பத்திலே நடக்கக்கூடிய நேரத்திலே ஒரு ஆண் மகனாக, ஒரு தைரியமான மகனாக அதை தட்டி கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த பாவத்தின் மூலமாக என்னுடைய குடும்பம் வழி தவறி போய்விடக்கூடாது.
இந்த பாவத்தின் மூலமாக என்னுடைய குடும்பம் நரகத்திலே விழுந்து விடக்கூடாது என்கிற கவலை நம்மிடத்திலே இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே எப்படி பிரிந்து வாழ்ந்தால் நம்முடைய குடும்பங்களோ நம்முடைய உறவுகளோ மரணித்து விட்டால் அல்லது சென்று விட்டால் கவலைப்படுகிறோமோ, அதை விட அதிகமாக நாளை மறுமையுடைய நாளில் அல்லாஹ் தஆலா அப்படியான நம்முடைய குடும்பத்தை நரகத்திலே எரிந்து ஒருவேளை நாம் சொர்க்கத்திற்கு சென்று விட்டால் அந்த நிரந்தர உலகிலே எந்த விதமான பயனையோ, எந்த விதமான அழுகுரல்களோ, எந்த விதமான ஈடேற்றமோ, எந்த விதமான சிபாரிசோ அந்த மறுமையினுடைய நாளில் செல்லாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அழகான குடும்ப வாழ்க்கை இந்த உலகத்திலே நமக்கு வழங்கியிருக்கிறான். அப்ப இந்த குடும்பங்களோடு நாளை சொர்க்கத்திலே சேர்வதற்கான முயற்சிகளை நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்தார்கள். ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணிக்கக்கூடிய, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கக்கூடிய அந்த நேரத்திலே சொல்கிறார்கள், நாளை மறுமையிலே முதலாவதாக என்னை அடையக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீர்கள். அப்ப இப்படி தன்னுடைய பிள்ளைகளை சொர்க்கத்திற்கான ஒரு பொக்கிஷமாக, சொர்க்கத்திற்கான ஒரு வளர்ப்பாக தன்னுடைய பிள்ளைகளை அல்லாஹுடைய தூதர் வளர்த்திருக்கிறார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை நாம் குர்ஆனிலே படிக்கக்கூடிய நேரத்திலே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மரண தருவாயிலே கிடக்கிறார்கள். அந்த நேரத்திலே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து சொல்கிறார்கள், என்னுடைய பிள்ளைகளே, அம் குன்தும் ஷுஹதா இது ஹதர யாக்கூப் அல் மவுத், யாக்கூபிற்கு மவுத் வரக்கூடிய அந்த நேரத்திலே தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் அழைத்து சொல்கிறார்கள், இது கால லிபனீஹி மா தஅபுதூன மின் பஅதி, நான் இறந்து விட்டால், நான் மௌத்தாகிவிட்டால் நீங்கள் எனக்கு பிறகு யாரை வணங்குவீர்கள்? உடனே அந்த பிள்ளைகள் எல்லாம் சொல்கிறார்கள், காலு நஅபுது இலாஹக வ இலாஹ ஆபாஇக இப்ராஹீம் வ இஸ்மாஈல வ இஸ்ஹாக இலாஹ வாஹிதவ வ நஹ்னு லஹு முஸ்லிமூன். நீங்கள் எந்த இறைவனை வணங்கினீர்களோ, உங்களுடைய தந்தையான இப்ராஹிம் எந்த இறைவனை வணங்கினார்களோ அதே இறைவனைத்தான் நாங்கள் வணங்குவோம் என்பதாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய இறுதி நேரத்திலே தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே சத்தியம் வாங்கி மரணித்தார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படி நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக நம்முடைய இந்த வாழ்க்கையினுடைய உன்னதத்தை புரிந்து நம்முடைய பிள்ளைகளுக்கும் குடும்பத்திற்கும் அல்லாஹுடைய தீனுடைய செய்திகளை சொல்லி அவர்களையும் சொர்க்கத்திலே கொண்டு சேர்ப்பதற்கான கடமை நம் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிறது. எனவே அப்படியான நிகழ்வுகளை புரிந்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த முதலாவது ஜும்மாவினுடைய உரையில் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நரக வேதனையிலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். நாளை மறுமையில் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா வழங்கப்பட்ட பொறுப்புகளை குறித்து விசாரணை செய்வான். அந்த நேரத்திலே அல்லாஹ்விற்கு முன்னால் நம்முடைய ஒவ்வொரு அருட்கொடைகளுக்கும் நாம் பதில் சொல்ல வேண்டும். அந்த மறுமையினுடைய நாளில் எப்படி இந்த உலகத்திலே நம்முடைய குடும்பத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறோமோ அதே போன்று சொர்க்கத்திலே நுழையக்கூடியவர்களாக நம்முடைய குடும்பங்களை நாம் வார்த்தெடுக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த குடும்பத்துடைய அருமையை இந்த நேரத்திலே நாம் விளங்க வேண்டும் என்று சொன்னால், கேரளாவிலே உள்ள வயநாட்டிலே நடந்த சம்பவங்கள் நமக்கு கண்ணுக்கு முன்னால் வந்து போகின்றன. ஒரு குடும்பத்தையே இழந்து, தாயையும் தந்தையும் இழந்து பிள்ளைகள், பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள், தன்னுடைய அத்தனை விதமான செல்வங்களையும் இழந்த எத்தனையோ குடும்பங்களை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குடும்பங்களை இழந்தவர்களுக்குத்தான் குடும்பத்துடைய அருமை என்பது விளங்கும். வெறுமன பயானிலே நம்முடைய குடும்பங்களை நாம் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அதனுடைய உண்மையான நிலையை நாம் உணர மாட்டோம். ஆனால் இன்றைக்கு கேரளா வயநாடிலே கொத்து கொத்தாக உயிர்கள் குடும்பம் குடும்பமாக பறிபோய் ஒன்றுமில்லாமல் போன நிலையை நாம் பார்க்கலாம். எதற்காக ஓடுகிறோம்? எதற்காக சம்பாதிக்கிறோம்? என்னுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் இந்த உலகத்திலே இந்த ஊரிலே ஒரு அந்தஸ்தோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை விதமான ஓட்டங்கள் நம்மிடத்தில் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் தஆலா நாடினால், அல்லாஹ்வை மறந்து நீங்கள் ஓடினால் ஒரே நொடியில் உங்களுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா தலைகீழாக மாற்றிவிடுவான். அப்படியான நமக்கு கண்ணுக்கு முன்னால் உள்ள உதாரணம்தான் இந்த வயநாடு என்கிற இந்த ஊர். கிட்டத்தட்ட 12 நாட்கள் தொடர்ச்சியான மழை.
அதனுடைய விளைவாக மிகப்பெரிய நிலச்சரிவு, 3 கிராமங்களுடைய நிலை இன்றைக்கு என்னவென்றே தெரியவில்லை. அந்த அளவிற்கு மிக மோசமான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது. குறைந்தது 150 பேர் இன்றைக்கு மௌத்தாகி இருக்கிறார்கள். இப்படியான இந்த நிலை 1000 நபர்களை தொடும் என்பதாக வல்லுநர்கள் நமக்கு சொல்கிறார்கள். நிறைய பேரை காணவில்லை காணவில்லை என்பதாக பலவிதமான கூக்குரல்கள் தொடர்ந்து எழும்பிக் கொண்டே இருக்கின்றன. இப்ப இந்த நேரத்திலே நாம் செய்ய வேண்டிய 2 முக்கியமான விஷயங்கள். முதலாவதாக அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படியான நிலையிலிருந்து அவர்களை விரைவாக மீட்டு அந்த மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்த வேண்டும் என்கிற பிரார்த்தனை நம்மிடத்திலே இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தன்னுடைய சக மனிதனுக்காக சகோதரனுக்காக பிரார்த்தனை செய்கிறாரோ அந்த பிரார்த்தனைக்காக மலக்குமார்கள் ஆமீன் சொல்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த மனிதர் இந்த பிரார்த்தனையை இந்த சகோதரருக்காக கேட்டார், அவருக்கும் அப்படியான வாழ்க்கையை வசதிகளை வழங்கிவிடு என்பதாக மலக்குமார்கள் நமக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த நேரத்திலே நாம் முதலாவது செய்ய வேண்டியது அவர்களுக்கான பிரார்த்தனை. அல்லாஹ்விடத்திலே அஞ்சி அழுது, யா அல்லாஹ், இப்படியான துன்பங்களிலிருந்து அந்த மக்களை காப்பாற்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு ஒரு கட்டிடத்தை போன்றவன். எப்படி ஒரு செங்கல் மற்றொரு செங்கலை உறுதிப்படுத்துகிறதோ அதே போன்று ஒரு மனிதன், ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை உறுதிப்படுத்துவான். ஒரு உறுப்பிற்கு காயம் ஏற்பட்டால் எப்படி மற்ற உறுப்புகள் துடிக்கிறதோ அதே போன்று ஒரு சகோதரனுக்கு கஷ்டம் ஏற்படக்கூடிய அந்த நேரத்திலே இன்னொரு முஸ்லிமும் அதற்காக வருந்துவான், கஷ்டப்படுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அப்ப நாம் இந்த ஜும்மாவுடைய நேரத்திலே அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இரண்டாவதாக, இந்த ஜும்மாவுடைய நேரத்திலே நமக்கு முடிந்தால் அதிகமான பொருளாதாரத்தை நாம் பெற்றிருந்தால் அதை அல்லாஹுடைய பாதையிலே நாம் கொடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஏராளமான போர்க்களங்களிலே சஹாபாக்களிடத்திலே போர் செல்வம் கேட்கப்பட்டால் அவரிடத்திலே இருக்கக்கூடிய அத்தனையும் அல்லாஹுடைய பாதையிலே தர்மம் செய்வார்கள். என்னுடைய நண்பன், என்னுடைய தோழன், என்னுடைய சகோதரன் இப்படி கஷ்டப்படுகிறான், அவனுக்கு என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்வேன் என்கிற எண்ணம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே ஜமியத்து அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸ் அமைப்பு தமிழ்நாடு முழுவதும் இன்றைய ஜும்மாவினுடைய வசூலை அங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்காக எடுத்து கொண்டிருக்கிறது. நாமும் இந்த நேரத்திலே அந்த உதவிகளிலே நம்முடைய பங்கையும் நாம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு செல்வத்தை வழங்கி அவன் செலவு செய்யக்கூடிய நேரத்தில் அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்தாமல் இருப்பதில்லை. கொடுக்கக்கூடிய நேரத்திலே நாம் நம்முடைய 100 ரூபா குறையுதுன்னு யோசிக்க கூடாது. அல்லாஹ் தஆலா அந்த 100 ரூபாயின் மூலமாக பல லட்சங்களை நம்மிடத்திலே நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பான். எதுவும் இல்லாமல் இந்த உலகத்திற்கு நாம் வந்தோம். அல்லாஹ் தஆலா எதுவும் இல்லாத நமக்கு இவ்வளவு பெரிய வாழ்க்கையை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் அதே நம்பிக்கையோடு நீங்கள் தர்மம் செய்யுங்கள், அதை பல லட்சங்களாக அல்லாஹ் தஆலா திருப்பி நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பான் என்கிற ஒரு நம்பிக்கை நம்மிடத்திலே இருக்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் இந்த நேரத்திலே அதற்கான ஜும்மா வசூல் இந்த பள்ளியிலும் எடுக்கப்படும். முடிந்த நபர்கள் அதிகமான பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையிலே வாரி வழங்குங்கள். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு.